கேப்டன் virudhunagarல பிறந்து மதுரைக்கு போய் இன்னைக்கு சென்னையில இருந்தார். நான் சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு virudhunagar வந்திருக்கேன். துளசி கூட வாசம் மாறும், ஆனா உங்க தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்கான குரல் நிச்சயம் எழுப்புவேன்.
தேமுதிக ஆசி பெற்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கொட்டுமுரசு சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வெற்றி பெறச் செய்து விருதை பாராளுமன்ற தொகுதியினுடைய இளம் சிங்கமாக அவரை பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பி நமக்காக குரல் கொடுக்க உங்களுடைய பொறுப்பு
தனையன் எங்கள் அருமை தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகின்ற நேரத்திலே கண்ணியமிக்க காமராஜர் பிறந்த பூமியிலே விருதை சீமையிலே பிறந்து வளர்ந்த பெருந்தலைவர் காமராஜருடைய
ஆசையால் புரட்சி கலைஞர் கேப்டன் ஆசையால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணனோட ஒரு ஆலோசனைப்படி, பிரேமலதா விஜயகாந்த் அன்னியார் ஆலோசனைப்படி இன்னைக்கு virudhunagar பாராளுமன்ற தொகுதியில் விஜய பிரபாகர் ஆகிய என்ன உங்க முன்னாடி அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு AIADMK, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் ஒரு பலமான கூட்டணி அமைச்சு இன்னைக்கு மக்களுக்காக பாடுபடுற ஒரு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பட்டாசு தொழிற்சாலையில எல்லாம் நம்மளுக்கு சைனா பட்டாசு எல்லாம் உள்ள வரனால இங்க ஊர் பட்டாசு மேனுஃபேக்சர்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, முன்ன மாதிரி வெளியே வரலன்றாங்க. ஏன்னா இந்த virudhunagar தொகுதி முழுவதும் பட்டாசு தொழிலை நம்பியே உழைக்கிற மக்கள், அதுவும் திறமைசாலியான மக்கள் இங்க இருக்காங்க. அவங்களோட வேலை வாய்ப்பு எல்லாமே இங்க பட்டாசு இந்த பேரியம் நைட்ரேட் இல்லாதனால முடங்கப்படுது. இது எல்லாத்தையுமே கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வேட்பாளரா வேணும். அந்த வேட்பாளரா இன்னைக்கு AIADMK தேமுதிக சார்பாக உங்கள் விஜய பிரபாகரன், உங்க தம்பி, உங்க வீட்டு பிள்ளை எனக்கு வாக்களித்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான குறைகள் எல்லாமே உங்களோட குரலா பாராளுமன்றத்துல என் குரல் இருந்து ஒலிக்கப்படும். இது நான் வந்து மத்தவங்க மாதிரி சும்மா வாய் வார்த்தையில சொல்லிட்டு போக மாட்டேன். ஏன்னா துளசி கூட வாசம் மாறும், ஆனா உங்க தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்கான குரல் நிச்சயம் எழுப்புவேன். சில பேர் சொன்னாங்க விஜய் பிரபாகர் virudhunagarக்கு எப்படின்ட்டு. கேப்டன் virudhunagarல பிறந்து மதுரைக்கு போய் இன்னைக்கு சென்னையில இருந்தார். நான் சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு virudhunagar வந்திருக்கேன். கேப்டன் மறைவுக்கு அப்புறம் நான் வந்து நினைச்சேன் எனக்கும் மதுரைக்கும் இருக்க இந்த virudhunagar தொகுதி மக்களுக்கும் ஒரு பந்தம் போயிருச்சோன்னு. இது மும்மூர்த்தின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் போட்டு முடிச்சான்னு தெரியல. மீண்டும் நான் வந்து என் ஊர் மக்கள்கிட்டே நான் வந்து சேர்ந்துட்டேன். இன்னைக்கு கேப்டனும் பிரேமலதா எங்க அம்மாவும் உங்களை நம்பி என்னை அனுப்பிச்சிட்டாங்க. இனி நீங்க தான் என்னைய பாத்துக்கணும். ஜெயிச்சு வந்தா நான் உங்களை பார்த்து, இன்னைக்கு உங்க கேப்டன் உங்களை நம்பி என்னை அனுப்பிச்சிட்டார். இனி நீங்க தான் என்னை பாத்துக்கணும். பாத்துப்பீங்களா? நீங்க தான் என்னை பாத்துக்கணும். எனக்கு வேற, எங்க அப்பாவுக்கு வேற எதுவுமே தெரியாது. எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது எல்லாமே மக்கள், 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 மக்கள் மட்டும்தான். அவருக்கு அப்படி கட்டு கொடுத்தது வந்து நம்ம புரட்சி தலைவர் செம்மல் எம்ஜிஆர். அவரை பார்த்து வந்தவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன்.